எதிர்காலத்தை வாழ்வதற்கான திறவுகோலின் பெயர் மறதி, மறந்து விடுவது. எதிர்காலம் என்பது அடுத்த நாள் அல்லது அடுத்த மணி நேரம் அல்லது அடுத்த ஐந்து நிமிடங்கள். புதிய பார்வை, பழைய பார்வை. தொண்ணூறு சதவீத மக்கள் தங்கள் பழைய பார்வையுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பழைய நினைவுகளுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் சொல்வார்கள், என்னால் பழையதை எதையுமே என்னால் மறக்க முடியவில்லை என்று. கடந்த காலத்துடன் எப்பொழுதுமே தொடர்புடன் இருப்பவர்கள் எதிர்காலத்தை குறித்த பெரிய அளவில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பழைய நினைவுகள் மனிதனை அலக்கழிக்கின்றன. உங்களுக்கு கிடைத்த கடைசி வெற்றியே மிகவும் மோசமான ஒரு பெரிய எதிரியாக நிற்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் கிடைத்த சில நல்ல விஷயங்கள் கூட நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய காரியங்களை தடுக்கிறதா இருக்கிறது. பலருக்கு பழைய நினைவுகள் மகா கொடூரமானதா இருக்கிறது. தேவன் நமக்கு மறதி என்ற சக்தியை கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற பழைய கால நினைவுகளை காட்டிலும் எதிர்காலம் நமக்கு மிகவும் அவசியமாய் தேவைப்படுகிறது. எதிர்காலம்தான் நமக்கு மிகவும் முக்கியமானது. பழைய நினைவுகளை உடனே அகற்றுங்கள். புதிய நினைவுகளை பெற்றுக்கொள்ள தயாராகுங்கள். கடந்த காலம் என்பது ஒரு பொறி. அதில் அநேகர் சிக்கிக்கொண்டு தவிக்கிறார்கள், வெளியே வர மறுக்கிறார்கள். தேவன் நமக்கு கொடுத்த பெரிய ஒரு வரம் மறதி. தேவனுக்கும் மறதி என்ற ஒன்று இருக்கிறது. அவரும் நம்முடைய பாவங்களை மறக்கிறவராகவும் மன்னிக்கிறவராகவும் இருக்கிறார். நம்முடைய பழைய வாழ்க்கையை அவர் மறந்து புதிய வாழ்க்கையை கொடுப்பதற்கு தயாராகவும் இருக்கிறார். தேவன் நம்முடைய எதிர்காலத்தை நேசிக்கிறவராய் இருக்கிறார். நாம் பாவிகளாய் இருக்கையில் இயேசு நமக்காக மரித்தார். எப்படியாகிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேவன் நம்முடைய பழையவைகளை மன்னிக்கிறவராகவும் மறக்கிறவராகவும் இருக்கிறார். தேவன் நம்மை தோற்றவர்களாய் பார்க்க விரும்புவதில்லை. நாம் தோற்று போக கூடாது என்பதற்காக தேவன் சகலவிதமான ஏற்பாடுகளையும் செய்துதான் நம்மை இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. பவுல் எதை பின்னானவைகள் என்று சொல்லுகிறார்? தான் ஒரு தொடர் கொலைக்காரன், துன்பப்படுத்துகிறவன், சபைகளை உடைத்தவன் என்றும் அடிக்கிறவன் என்றும் பெருமையுள்ளவன் என்றும் அது எல்லாவற்றையும் தேவன் மறந்தார் என்பதை பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று சொல்லுகிறார். நீங்கள் பழைய நினைவுகளை மறக்கவில்லை என்றால் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் அற்புதமான புதிய நினைவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. பழைய நினைவுகளை நான் தொலைத்துவிட்டு புதிய வாழ்வுக்கான புதிய நினைவுகளை சார்ந்து கொள்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் முந்தினவைகளை நான் நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். புதிய புதிய கனவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களுக்கு சின்ன சின்ன கற்பனைகள் கூட விழித்துக் கொள்ளுகிறது. சின்ன சின்ன கனவுகள் கூட உதயமாகி புதிய சரித்திரங்களை படைக்கிறதா இருக்கிறது. முன்னேறுவதற்கு அழுத்தம் கொடுங்கள். உங்கள் பழைய கனவிலிருந்து வெளியே வாருங்கள். வாய்ப்புகள் உருவாகும் என்று காத்திருக்காதீர்கள். வாய்ப்புகளை உண்டாக்குங்கள். நீங்கள் நடக்க முயற்சிக்கவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்து உங்களால் நகர முடியாது. அதே இடத்தில் தான் நிற்பீர்கள். மக்கள் சபைக்கு வருவதற்கான நோக்கம் மதத்தின் சடங்குகளை செய்வதற்காக அல்ல, பரலோகத்துக்கு போவதற்காக மட்டுமல்ல. வேதம் அதற்கு எதிராக போதிக்கிறது. என்னவென்றால், கர்த்தர் உங்களை ரட்சித்தார், மாற்றினார், ஆவியை கொடுத்தார், விடுதலையாக்கினார். ஏனென்றால் உங்களுக்காக அவர் வைத்திருக்கிற அவருடைய வேலையை இந்த உலகத்திலே நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக. இந்த உலகத்திலே நீங்கள் மறுபடியும் பிறந்தது அவருடைய வேலை திறம்பட செய்ய வேண்டும் என்பதற்காக. இந்த உலகில் நீங்கள் நிற்க வேண்டும், நிலைக்க வேண்டும், இருக்க வேண்டும், தேவ சித்தத்தை செய்து முடிக்க வேண்டும். மதம் என்ன போதிக்கிறது? இறுக்கமாய் உட்காருங்கள், சபைகளின் ஆராதனை சரியாக பின்பற்றுங்கள், காணிக்கை கொடுங்கள், தசமம் கொடுங்கள், இயேசு வரும் பொழுது நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்துக்கு போவீர்கள். ஆமாம், எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது நம்முடைய சோம்பேறித்தனம், நம்முடைய இயலாமை, என்னால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு தாழ்வான எண்ணம். பழைய நாட்களில் நாம் பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களும் நினைத்து கொண்டு அதையே யோசித்துக் கொண்டு அதிலே மூழ்கி இருப்பது, இதையல்லவோ தேவன் நம்மிடத்திலிருந்து எடுக்க வேண்டும். மோசே தன் பழைய வாழ்வை மறந்தபடினாலே தானே இஸ்ரவேல் மக்களுக்கு அவனால் தலைவனாக முடிந்தது. அவன் ஒரு கொலைக்காரன். கர்த்தர் அதை மன்னித்தார். அவன் அதை மறந்தான். உண்மையுள்ள ஊழியக்காரன் என்று கர்த்தரால் சாட்சி பெற்றான். இதோ எப்படி நான் என் பழைய நினைவிலிருந்து வெளியே வருவதென்று அநேகருடைய கேள்வியாய் இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி நாலு நாலு சொல்லுகிறது, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ இலைச்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாயாக என்று சொல்லுகிறது. முந்தைய நாட்களில் நாம் தோல்வி அடைந்தோம் அல்லவா? அது நிரந்தரமில்லை. உங்கள் பழைய தவறுகளிலிருந்து வெளியே வாருங்கள், திருத்தம் செய்யுங்கள். வெட்கப்படுவதில்லை என்றால் வெட்கம் நிரந்தரம் இல்லை என்று அர்த்தம். எல்லா வெற்றி பெற்ற மனிதர்களும் ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் தோல்வி தழுவி இருக்க வேண்டும். தோல்வி என்பது வெற்றியின் ஒரு அங்கம். அதனால் தான் தோல்வியை கண்டு பயப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல நேரம் வரும் என்று காத்திருக்க கூடாது. மாற்றங்கள் உருவாக வேண்டுமானால் நாம் மாற வேண்டும். அழுத்தம் இல்லை என்றால், முயற்சி இல்லை என்றால் முன்னேற்றம் இருக்காது. நீங்கள் எதையாவது செய்ய உறுதி அளித்தீர்களானால் வாழ்க்கை உங்களை சும்மா விடாது. வாழ்க்கை உங்கள் வாக்குறுதிகளை சோதிக்க ஆரம்பித்துவிடும். சோதனை என்பது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா என்பதை ஆராய்வது. சோதனையிலே முதல் தோல்வியிலேயே அநேகர் அதிலிருந்து வெளியே ஓடுகிறார்கள், வெற்றிக்கு எதிர்பக்கமாக செல்லுகிறார்கள். இல்லை என்றால் அங்கே நின்று விடுகிறார்கள். வெற்றி என்பது அது பல மைல் தூரத்தில் இருப்பதைப் போல அவர்களுக்கு தோன்றுகிறது. வெற்றி பெற்றே தீருவேன் என்று முழு நம்பிக்கையோடு இருக்கிற மனுஷனுடைய முயற்சிகளை யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கை உனக்கு எதையும் தராது, நீங்கள் தான் தேடி எடுத்துக்கொள்ள வேண்டும். வைரம் வைரம் தான், தங்கம் தங்கம் தான். அது சேற்றில் இருந்தாலும் சரி, அது அழுகி போன குப்பையில் இருந்தாலும் சரி, அது கையில் வரும் பொழுது அதனுடைய மதிப்பு குறைவே குறையாது.
விலையேற பெற்றது விலையேற பெற்றதுதான். அது எங்கிருந்தாலும் சரி, அதற்கு என்ன நடந்திருந்தாலும் சரி, அது விலையேற பெற்றதுதான். நீங்களும் அப்படிப்பட்டவர்கள் தான். உங்கள் ஆத்துமா விலையேற பெற்றது, நீங்களும் விலையேற பெற்றவர்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, என்ன நடந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான மதிப்பு என்றென்றுமே தேவனுடைய பார்வையிலிருந்து குறைந்து போவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து என்று சொல்லப்படுகிறது. உன் வாலிபத்தில் நடந்த மோசமான காரியங்களை நீ மறக்கிற நாள் என்று வந்திருக்கிறது. பழைய நினைவுகள் உங்களை விட்டு தானாய் போகாது. நீங்கள் தான் அதை அனுப்ப வேண்டும். உங்களை யாராவது அடித்திருக்கலாம், வெட்கப்படுத்தி இருக்கலாம், துன்பப்படுத்தி இருக்கலாம், உங்கள் மனதை கொலை செய்திருக்கலாம். மறந்து விடுங்கள். நான் ஒரு கொலைக்காரன் என்று மோசே தான் தன் கைப்பட எழுதினார். தான் ஒரு தொடர் கொலைகளை செய்தவன் என்று பவுல் அநேக இடத்திலே சாட்சி கொடுத்திருக்கிறான். இந்த இருவரும் தேவனுடைய ஊழியத்தை சிறப்பாக செய்வதற்கு காரணம், அவர்கள் வாயினாலே அறிக்கையிட்டார்கள், அவர்கள் அதை மறந்து விட்டார்கள். தேவனும் அதை அவர்களுக்கு மன்னித்து விட்டார், மறந்து விட்டார். எல்லோருக்கும் முன்பாக உங்கள் பாவங்களை நீங்கள் அறிக்கையிட்டு சொல்லிவிட்டால் அதை உங்களுக்கு எதிராக யாராலும் பயன்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் பழைய பாவங்களை அறிக்கையிட்டால் நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். பிசாசுக்கு எதிராக அதையே நீங்கள் பயன்படுத்த முடியும். நாம் மறைக்க மறைக்கத்தான் பிசாசு நம் மீது ஆதிக்கம் செய்ய முடியும். நீங்கள் அதையே வெளியிட்டால் யாராலும் உங்களை அடிமை கொள்ள முடியாது. நியாய தீர்ப்பு முடிந்து விட்டது. தேவன் தீர்ப்பு வழங்கிவிட்டார், நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொல்லி. ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று. ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். எனக்காகவும் அல்ல, உங்களுக்காகவும் அல்ல, அவருக்காக அவருக்காக நம்முடைய பாவங்களை அவரே குலைத்து போட்டார். நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய அக்கிரமங்களை அவர் குலைத்து போட்டார். அவர் நினைக்காமலும் இருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய பழைய வாழ்க்கையை காட்டிலும் நம்முடைய எதிர்காலத்தை அவர் நேசிக்கிறவராய் இருக்கிறார். உன்னுடைய எதிர்காலம் அவருக்கு தேவையாய் இருக்கிறது. நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு விரோதமாக நம்முடைய பாவங்களை எடுத்து அவர் பயன்படுத்த போவதில்லை. பாவங்களையும் சொல்லி, அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் சொல்லி கர்த்தரை சங்கடப்படுத்தாதீர்கள். கர்த்தர் நம்முடைய பாவங்களையும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து அவர் மறந்து விட்டார். நான் மறந்தேன் என்று அவரே சொல்லுகிறார். நான் ஒரு குடிகாரன், நான் ஒரு ஏழை, நான் ஒரு கொலைகாரன், நான் ஒரு விதவை, நான் ஒரு திருடன், நான் ஒரு வேசிக்கல்லன், என்னால் என்ன செய்ய முடியும் என்ற வார்த்தைகளை கர்த்தர் வெறுக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறீர்கள், ராஜரீக ஆசாரிய கூட்டமாயிருக்கிறீர்கள், அவருடைய சொந்த குடும்பத்தாராயிருக்கிறீர்கள், அவருடைய சொந்த ஜனமாயிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னித்தார். அவர் நம்முடைய மீறுதல்களையும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அவர் நினைப்பதில்லை. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென். எதிர்காலத்தை வாழ்வதற்கான திறவுகோலின் பெயர் மறதி, மறந்து விடுவது. எதிர்காலம் என்பது அடுத்த நாள் அல்லது அடுத்த மணி நேரம் அல்லது